அன்பிற்கினிய மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கனவு ஆசிரியர் ரேணுகா ராமச்சந்திரன். மாணவர்களே, நம்முடைய தமிழலை யூடியூப் சேனலில் இன்று நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்ற பாடப்பகுதி 10ஆம் வகுப்பிற்குரிய மனப்பாடச் செய்யுள். இயல் 3இல் இடம்பெற்றுள்ள காசிக்காண்டம் என்கின்ற செய்யுளை இன்று நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இந்த செய்யுள் பகுதி சற்று சுவையான செய்யுளாகவே இருக்கும். ஏனென்று சொன்னால், நம்முடைய வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தார்கள் என்றால் அவர்களை நாம் எவ்வாறு வரவேற்க வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்லுகின்ற செய்யுள்தான் இந்த செய்யுள். முதலாவதாக இந்த காசிக்காண்டம் நூலின் ஆசிரியர் அதிவீர ராம பாண்டியர் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதிவீர ராம பாண்டியர் கொற்கை நகரத்தின் அரசராக திகழ்ந்தவர், சிறந்த தமிழ் புலவர். அவர் எழுதிய பாடல்தான் காசிக்காண்டம் நூலில் இடம்பெற்றுள்ள இந்த பாடல். இது மட்டுமல்லாமல் வெற்றி வேற்கை என்ற புகழ் மிகுந்த நூலையும் இவர் எழுதியுள்ளார். இவருடைய சிறந்த பெயராக இடம்பெறுவது சீவலமாறன் என்பது இவருடைய பட்டப்பெயர். இப்பொழுது நாம் மனப்பாடச் செய்யுள் என்பதால் 2 முறை நன்றாக வாசித்து பார்த்தால் உங்களுக்கு பொருள் புரியும். அதற்கேற்றவாறு மனப்பாடமாக நீங்கள் படித்துக் கொள்ளவும் வேண்டும். வாருங்கள், செய்யுளை படிக்கலாம். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல், நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துர நோக்கல், வருக என உரைத்தல், எழுதல், முன் மகிழ்வனச் செப்பல், பொருந்து மற்று அவன் தன் அருகுற இருத்தல், போமெனில் பின் செல்வதாதல், பரிந்து நன்முகமன் வழங்கல், இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. இதுதான் செய்யுள் பகுதி. 8 வரிகளை கொண்ட செய்யுள் பகுதி. இந்த செய்யுள் மனப்பாடச் செய்யுள். அதனால் திரும்ப திரும்ப 2-3 முறை படித்து பாருங்கள். அதனுடைய பொருளை புரிந்து படித்து பாருங்கள். இந்த பாடல் விருந்தோம்பல் என்கின்ற சிறந்த பண்பினை எடுத்து கூறுகின்ற பாடல். நம்முடைய வீடுகளுக்கு விருந்தினர்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரும் வருவார்கள் இல்லையா? அவர்களை நாம் எப்படி வரவேற்க வேண்டும்? விருந்தினர்களை வரவேற்பது தமிழர்களுடைய பண்பாடு அல்லவா? எப்படி வரவேற்க வேண்டும் என்பதை இந்த செய்யுள் 9 கருத்துகளில் மிகச்சிறப்பாக சொல்கிறது. பாருங்கள், ஒரு விருந்தினர் நம்முடைய வீட்டிற்கு வந்தார் என்று சொன்னால், விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல். முதலில் அவர்களை சந்தோஷமாக மன மகிழ்ச்சியுடன் அவர்களை நோக்கி வரவேற்க வேண்டும். நன்மொழி இனிது உரைத்தல்.
வந்தவர்களை சுகமாக இருக்கின்றீர்களா, வீட்டில் எல்லோரும் நலமா என்று நல்ல சொற்களை அவர்களிடத்திலே நாம் பேச வேண்டும். திறந்துர நோக்கல். அது மட்டுமல்ல, நம்முடைய முகம் மலர்ச்சியோடு புன்னகையோடு அவர்களை வரவேற்பதாக இருக்க வேண்டும். வருக என உரைத்தல். அது மட்டுமல்லாமல் வாருங்கள், வீட்டிற்குள் வாருங்கள் என்று வீட்டிற்குள்ளே அவர்களை வரவேற்க வேண்டும். எழுதல். அவர்களுக்கு முன்பாக நாம் நின்று கொண்டு அவர்கள் குறித்த நல செய்திகளை எல்லாம், உங்களுடைய பெற்றோர் நன்றாக இருக்கின்றார்களா, உங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்கின்றார்களா என்பதை போன்ற சொற்களை எல்லாம் அவர்களிடத்திலே பேச வேண்டும். முன் மகிழ்வன செப்பல். அது மட்டுமல்ல, அவர்களுடைய மனம் மகிழும்படியாக நீங்கள் என்ன சாப்பிடுகின்றீர்கள், நீர் குடிக்கின்றீர்களா என்று அவர்களுக்கு இதமான சொற்களை நாம் பேச வேண்டும். பொருந்து மற்று அவன் தன் அருகுறை இருத்தல். விருந்தினர்கள் வந்தார்கள் என்றால் வாருங்கள் அமருங்கள் என்று சொல்லிவிட்டு நாம் அடுத்த அறைக்கு சென்றுவிடக்கூடாது. அவர்கள் பக்கத்திலேயே இருந்து அவர்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் சொல்ல வந்த செய்தியை நாம் கேட்டு அதற்கேற்ற செய்தியை நாம் சொல்ல வேண்டும். போமெனில் பின் செல்வதாதல். எல்லாம் பேசிய பிறகு, விருந்தினர்களை உபசரித்த பிறகு அவர்கள் வெளியில் செல்வதாக இருந்தால், அவர்களுடைய வீட்டிற்கு செல்வதாக இருந்தால், நாம் நம்முடைய வீட்டின் கதவு வரை சென்று அவர்களை வழி அனுப்பி வைக்க வேண்டும். பரிந்து நன்முகன் வழங்கல், நல்முகமன் வழங்கல். அது மட்டுமல்ல, அவர்களிடத்திலே சென்று வாருங்கள், நீங்கள் விரைவாக மீண்டும் எங்களுடைய இல்லத்திற்கு வர வேண்டும் என்று நல்ல செய்திகளை அவர்களிடத்திலே சொல்ல வேண்டும். இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. இந்த 9 நல்ல குணங்களையும் நம்முடைய வீட்டில் இருப்பவர்கள் பின்பற்ற வேண்டும், விருந்தினர்களை வரவேற்கின்ற போது பின்பற்ற வேண்டும் என்று இந்த காசிக்காண்டம் நூல் அருமையாக எடுத்து சொல்லுகின்றது. மாணவர்களே, இந்த பாடப்பகுதியை நீங்கள் படிக்கின்ற போதே இதில் வருகின்ற இலக்கண குறிப்புகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது பாருங்கள், இரண்டாவது வரியில் நன்மொழி என்று ஒரு சொல் இருக்கிறது. அதனை நீங்கள் இலக்கண குறிப்பு தருக என்று கேட்டால் நன்மை கூட்டல் மொழி என்று பிரிக்க முடியும். அதனால் இது பண்பு தொகை. அது மட்டுமல்ல, இதிலே உரைத்தல், செப்பல், இருத்தல் போன்ற சொற்கள் எல்லாம் இருக்கின்றன. இவை தல் என்கின்ற விகுதி கொண்டு முடிந்திருப்பதால் அதனை நாம் தொழில் பெயர் என்று சொல்ல வேண்டும். இன்னும் பாருங்கள், இரண்டு வினாக்கள் இதிலே இடம்பெறுகின்றன. விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்களை எழுதுக என்று கேட்டால், நம்முடைய வீட்டிற்கு ஒருவர் விருந்தினர் வருகின்றார். அவர்கள் வருகின்ற போது வாருங்கள் வாருங்கள், வீட்டிலே வாருங்கள், உள்ளே வந்து அமருங்கள், தண்ணீர் குடிக்கிறீர்களா, என்பன போன்ற நல்ல சொற்களை நாம் இதற்கு பதிலாக எழுத வேண்டும். அது மட்டுமல்ல, உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு செய்த விருந்தோம்பல் கூறுக என்று ஒரு வினா கேட்டால், இப்பொழுது நாம் சொன்ன 9 கருத்துகளின் அடிப்படையில் நம்முடைய வீட்டிற்கு ஒரு விருந்தினர் வந்தால் அவரை எப்படி வரவேற்போமோ அந்த கருத்துக்களை நீங்கள் ஒரு பக்க அளவிற்கு எழுதினால் போதும், மிகச்சிறந்த பதிலாக இருக்கும். இப்பொழுது பாருங்கள், இந்த பாடலை இன்னும் ஒரு முறை படிக்கின்றேன். நீங்களும் என் கூடவே படித்து பாருங்கள், மிக அருமையாக இருக்கும். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல், நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துர நோக்கல், வருக என உரைத்தல், எழுதல், முன் மகிழ்வனச் செப்பல், பொருந்து மற்று அவன் தன் அருகுற இருத்தல், போமெனில் பின் செல்வதாதல், பரிந்து நன் முகமன் வழங்கல், இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே என்கின்ற மனப்பாடச் செய்யுளை 2-3 முறை படித்து பாருங்கள். திருத்தமாக படித்து மனப்பாடச் செய்யுள் எழுதுக என்று கேட்டாலும் பதில் எழுதலாம். இந்த வினாக்களை கொடுத்து இவற்றிற்கு பதில் எழுதுங்கள் என்று சொன்னாலும் கூட நீங்கள் பதில் எழுதலாம். சிறந்த முறையில் கற்றுக்கொள்ளுங்கள், அதிகமான மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி மாணவர்களே, வணக்கம்.